கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சர்வதேச ஊழியர்கள் மாநாடு Switzerland மிகவும் அருமையாகவும் மகிமையாகவும் செய்து முடிக்க கர்த்தர் கிருபை பாராட்டினார். விசேஷமாக நான் பிரான்ஸ் தேசத்திலிருந்து இந்த சுவிட்சர்லாந்துக்கு வரவும் வரும்போது எல்லா வாகன ஒழுங்குகளையும் நேர்த்தியாக பாசர் செய்து விசேஷமாக இந்த 3 நாள் மாநாட்டிலும் கூட கர்த்தர் தேவ மனிதர்களை கொண்டு பெரிய காரியங்களை அவர் செய்தார். யோபு 42:2 சொல்லுகிறது, கர்த்தர் சகலத்தையும் செய்ய வல்லவர், அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்று சொல்லி அந்த வார்த்தையின்படி பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றவர்களாக ஒரு கற்றுக்கொள்ளுகிற மாணவனாக நாங்கள் இந்த இடத்துல வந்தோம். பல ஊழிய பாதையில் கடந்து வந்த பல பாடுகள், துன்பங்கள், வேதனைகள் எல்லாம் நீங்கி ஒரு புதிய உற்சாகத்தோடும் ஒரு எழுச்சியோடும் கூட கர்த்தர் எங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார் என்கிற அந்த ஒரு துடிப்போடு ஒரு தகப்பனோட இருதயத்தோடு இந்த மாநாடு செய்து முடிக்க கர்த்தர் கிருபை பாராட்டினார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.